சாய்ராம். பாபாவை நாம் வணங்கும் போது அவரிடம் நாம் எப்படி நெருங்கி எமது தந்தையாக ஆக்கிக் கொள்வது? அந்த உறவை நாம் எப்போதும் நிரந்தரமாக வைத்துக்கொள்ள விரும்புகிறோம் அல்லவா? பாபாவின் கூற்றுப்படி சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பது போல பாபா தன் பக்தர்களை தன்னருகுள் ஈர்த்து கொள்கிறார். என் மீது நம்பிக்கை முழு அளவில் இருந்தால் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். என்னை ஏன் கைவிட்டீர்கள் என கேட்டு உங்கள் அருகில் நான் இருக்கும்போதே நீங்கள் தூர விலகிச் செல்லாதீர்கள். எந்த நேரத்திலும் முடியாது, கூடாது, நடக்காது, நடக்கவில்லை, நேரவில்லை, வாய்ப்பு இல்லை, முடியவில்லை, பொறுமை இல்லை என இல்லை இல்லை என்ற வார்த்தைகளை உங்கள் வாயிலிருந்தும் மனதிலிருந்தும் முற்றாக நீக்கிவிடுங்கள். நாளை தருவார், அடுத்த மாதம் தருவார், அடுத்த ஆண்டு தருவார், இனிமேல் செய்வார் எனும் அற்புதத்தை நீங்கள் தள்ளி செய்யாதீர்கள். நான் எப்போது செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்க விரும்பினால் இப்போதே செய்யுங்கள் என உறுதியோடு கேளுங்கள். அப்போது நான் உங்களுக்கு அருகிலேயே இருந்து உங்களுக்கு தேவையானதை செய்து கொடுப்பேன். உங்கள் மனதில் தோன்றும் எண்ணங்களில், வாயிலிருந்து வரும் வார்த்தைகளில், உங்கள் செயல்பாடுகளில் நேர்மையாக இருக்க வேண்டும். என்னிடம் பேசும் போதும் கேட்கும் போதும் காத்தருள்வாய், நீயே துணை, உங்கள் பொற்பாதங்களே சரணம், எங்களால் முடியும், நீங்களே எங்களுக்கு துணை என அனைத்தும் நேர்மறையானதாக இருக்க வேண்டும். நம்பிக்கை பொறுமையுடன் செயற்படுங்கள். உங்கள் பக்தி விசுவாசம் என்னை ஈர்த்துள்ளது. உங்களை நான் ஒருபோதும் கைவிடப் போவதில்லை. நல்லதே நினையுங்கள், நல்லதே பேசுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். ஸ்ரீ சாயே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஜெய் சாய்ராம்.